Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து பயங்கர டென்ஷனில் நிவினை கூட்டிகிட்டு வராங்க. நிவினை கூட்டிகிட்டு வந்ததுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் நிவினோட அம்மா டென்ஷனில் இருக்காங்க. கோவிந்தன் கிட்ட கேட்குறாங்க, என்னங்க இந்த கல்யாணம் பண்ணுறது சரியாக வருமான்னு சொல்லிட்டு, பையன் மேலே தான் தப்பு இருக்குது, மொத்த தப்பும் அவன் மேலே வச்சுக்கிட்டு நம்ம யார்கிட்டயும் ஆர்குமெண்ட் எல்லாம் பண்ண முடியாது, பேசாமல் விடுன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஜெயா வந்து நான் எப்படி எல்லாமோ என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், கடைசியில் இப்படி பண்ண வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்கேன்னெல்லாம் சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே நிவின் வந்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து வேற விஷயமா பண்ணா நான் வந்து கடைசியில் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குன்றத நானே எதிர்பார்க்கல நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் வந்து இருக்காங்க. நிவின் வந்து ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு ரொம்பவே டென்ஷன்லையும் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம விஜய் வந்து இங்கே பார், நான் வந்து உனக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னா கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கைக்கும் அதே மாதிரி யமுனாவோட வாழ்க்கைக்கும் நல்ல விஷயமா இருக்கும், அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், என்ன நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதன்னு சொன்னதும் உடனே நிவின் வந்து நீங்கள் ரொம்ப தான் நல்லவர், நீங்கள் நல்லவரெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோபத்தில் வந்து இருக்காங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.